எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பல்லடத்துலேருந்து Krishnaveniங்க. இந்த மேலே பிக்சரில் இருக்கிறவன் பேர் மோனோ. அவன் எங்கே தெரியுங்களா இருக்கான்? நம்ம நாட்டு நாய். அவன் இருக்கிற இடம் எது தெரியுங்களா? கனடாவில் இருக்கான் ஒருத்தங்க வீட்டில். அவங்க வந்து அவனை நம்ம ஊருக்காரங்க தான் இந்த சைடு. அவங்க இங்கேருந்து போகிறப்ப அவனை விடுறதுக்கு மனசு இல்லாமல் அவனை அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா இருக்கான் அவன். அவங்களுக்கு ஒரு பிரியம் நம்ம வீடியோ பார்த்துட்டு, அக்கா நான் வந்து அமௌண்ட்டு தரேன், நீங்கள் நம்ம குட்டீஸ்களுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி 2-3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாங்க. நான் இன்றைக்கி சிக்கன் எடுத்து சாப்பாடு போட்டேன். அது போக அவங்க கொடுத்த அமௌண்ட்டில் வந்து நான் இந்த இவங்களுக்கான க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த கார் க்ளீன் பண்ணுற அந்த கார் வாசர்னு ஒன்று இருக்குமாமா, அது வாங்கி வச்சுக்க சொன்னாங்க எங்கள் எலக்ட்ரீஷியன். அது ஒன்று வாங்கிக்கலான்ட்டு இருக்கேன். சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி.